வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். சோபனா தினேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, மார்ச் 8ஆம் தேதி மகா சிவராத்திரி வருதுங்க. 300 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னா இப்போ வரக்கூடிய மகா சிவராத்திரிங்க. இந்த நாளை தவற விடாம பயன்படுத்திக்கிறது அப்படின்றது நம்மளோட வழிபாட்டு மூலம்தாங்க. சிவராத்திரி அப்படின்னாலே உண்ணாமல் உறங்காமல் விரதம் இருந்து முழு ஈடுபாடுடன் சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாளுங்க. மாத சிவராத்திரி அப்படின்றது மாதந்தோறும் சிவனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பிரதோஷம் அப்படின்றது சிவன் வழிபாட்டிற்குரிய ஒரு அருமையான நாள். இந்த இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் தென்னாட்டுடைய சிவனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நாளாக பார்க்கப்படுதுங்க. சிக்கலும் இன்னல்களும் தீரக்கூடிய நாளாகவும் அன்றைய தினம் இருக்கு. அன்றைய தினம் சிவனை நம்ம வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய கஷ்டங்களும் கவலைகளும் காணாமல் போகுங்க. மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டியை போலவே ஏகாதசி போலவே சிவராத்திரி விரதமும் வருங்க. சிவபெருமானை வணங்குவதற்குரிய அற்புதமான நன்னாள் இந்த நாள் தாங்க. இந்த நாள்ல சிவராத்திரி விரதம் இருந்து சிவ வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சிவராத்திரி அப்படின்னாலே இரவு முழுவதும் உண்ணாமல் உறங்காமல் விரதம் இருந்து முழு ஈடுபாடுடன் சிவபெருமானை நினைத்து வழிபடும் ஒரு இரவாக இருந்து வருது. இது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அதுல நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோங்க. அதாவது அன்றைய தினம் நம்ம செய்ய வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம சிவராத்திரி வழிபாடை நம்ம மேற்கொள்றதுனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சுக்க போறோம். கூடவே மகிமையும் தெரிஞ்சுக்க போறோம். அதாவது சிவராத்திரியின் மகிமையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க அந்த வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சிவராத்திரியில பல வகைகள் இருக்குங்க. அது என்னென்ன அப்படின்னா, மாத சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, யோக சிவராத்திரி, நித்திய சிவராத்திரி, மகா சிவராத்திரி அப்படின்னு இருக்கு. அதிலும் குறிப்பா மாசி மாதத்துல வரும் கிருஷ்ணபட்ச சதுர்த்தி அன்னைக்கு அமாவாசைக்கு முந்தைய நாள் அனுஷ்டிக்கப்படும் சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி அப்படின்னு நம்ம கொண்டாடிட்டு வரோம். மாத சிவராத்திரிகளில் விரதம் இருந்து உங்களால் முடிந்தவரை இயலாதவர்களுக்கு அன்னதானம் அளிக்கணுங்க. இந்த மாதிரி முறையாக வழிபடுவதன் மூலம் இறுதி காலத்துல நிம்மதியா வாழ்ந்து விட்டு மோட்சம் அடையலாம். சிவனை நினைத்து நெஞ்சுருகி விழித்திருப்பதன் மூலம் மகா சிவராத்திரியின் முழு பலனையும் நம்மளால பெற முடியுங்க. விரதம் இருப்பதை விட தானம் செய்வது மிகவும் உயர்ந்ததுங்க. அதனால இந்த நாள்ல ஒரு 4 பேருக்காவது உணவு வாங்கி கொடுப்பது இல்லை உணவு செய்து கொடுப்பது அப்படின்றத கட்டாயம் செய்திடுங்க.
இப்போ சிவராத்திரி வழிபாட்டை நம்ம மேற்கொள்வதனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலனையும் சிவராத்திரி வழிபாட்டின் மகிமையும் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாங்க. 10 இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, சிவராத்திரி அப்படின்ற சொல்லுக்கு சிவனுடைய ராத்திரி, சிவமான ராத்திரி, சிவனுக்கு இன்பமான ராத்திரி அப்படின்னு பல வகை பொருள் இருக்கு. சிவராத்திரி 4 ஜாமத்திலும் ஒருவர் செய்யும் பூஜை அவரை முக்தி பாதைக்கு அழைத்து செல்ல உதவுங்க. சூரியன், முருகன், மன்மதன், இந்திரன், யமன், சந்திரன், குபேரன், அக்னி பகவான் இவங்க எல்லாருமே முறைப்படி சிவராத்திரி விரதம் இருந்து பேறு பெற்றுள்ளனருங்க. சிவராத்திரி அன்னைக்கு கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் கூட வீட்டில் இருந்தபடியே சிவபெருமானுக்கு மனதில் அபிஷேகம் செய்து சிவனை வழிபடலாங்க. எறும்பு, நாரை, புலி, சிலந்தி, எலி, யானை போன்றவை கூட சிவ பூஜையால மோட்சம் அடைந்திருக்கு. சிவம் என்ற சொல்லுக்கு மங்களம் தருபவர் அப்படின்னு தான் பொருள். அதனால எந்த அளவுக்கு ஒருவர் சிவசிவா சிவசிவா அப்படின்னு உச்சரிக்கிறாங்களோ அந்த அளவிற்கு அவர் நன்மை பெறுவாருங்க. சிவராத்திரி அன்று திருவிடை மருதூர் மகாலிங்க சுவாமிகளை வழிபட்டோம் அப்படின்னா மறுபிறவி அப்படின்றதே இருக்காதுங்க. சிவராத்திரி அன்று தியாகராஜர் என்ற பெயரில் ஈசன் எங்க வீற்றிருக்கிறாரோ அந்த தலத்திற்கு சென்று தரிசனம் செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாவங்கள்ல இருந்து நீங்க விடுபட முடியுங்க. கஞ்சனூரில் ஒரு பிரகாரத்துல அடுத்தடுத்து 2 தட்சிணாமூர்த்திகள் இருப்பாங்க. சிவராத்திரி அன்று இவர்களை வழிபட்டால் சிவ ஞானம் எளிதில் கிடைக்கும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்க ஒரு உண்மையா இருக்கு. இவர்களை வழிபட்டால் சிவஞானம் எளிதில் கிடைக்குமாங்க. அதனால அந்த கஞ்சனூர் பிரகாரத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை சிவராத்திரி அன்று வழிபாடு செய்தீங்க அப்படின்னா சிவ ஞானத்தை பெறுவீங்க. சிவ ஞானம் வேணும் அப்படின்றவங்க அந்த ஊருக்கு சென்று இந்த தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி சிவபெருமான் லிங்கமாக உருவெடுத்த தினமே சிவராத்திரி அப்படின்னும் சொல்லுவாங்க. சிவராத்திரி வழிபாடு செய்வதனால பெறக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றத பார்த்தோம். இப்ப சிவனை வழிபட உகந்த நேரம் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். அதாவது சிவராத்திரி என்னைக்கு, அந்த நாள்ல சிவனை வழிபாடு செய்யக்கூடிய நேரம் எப்போ அப்படின்றத பார்க்க போறோங்க. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியை தான் நம்ம சிவராத்திரி அப்படின்னு எடுத்துக்குவோம். அது மாதிரியே மாசி மாதத்துல வரக்கூடிய சதுர்த்தி திதியை தான் நம்ம மகா சிவராத்திரி அப்படின்னு எடுத்துக்கிறோம். மார்ச் 8ஆம் தேதி இரவு 8 மணிக்கு மேலதான் சதுர்த்தி திதி ஆரம்பிக்குது. அதாவது தேய்பிறை சதுர்த்தி திதி ஆரம்பிக்குதுங்க. மகா சிவராத்திரி தொடர்பாக நீங்க பூஜைகள் செய்ய வேண்டும், பரிகாரம் செய்ய வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா மார்ச் 8ஆம் தேதி இரவு 8:20க்கு மேல தான் நீங்க செய்யணும். இந்த மகா சிவராத்திரி 300 வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அற்புதமான மகா சிவராத்திரிங்க.
சுக்கிரவார பிரதோஷமும் மகா சிவராத்திரியும் சேர்ந்து வரும் நாள் தான் இது. நீங்க கண் விழிக்க வேண்டும் அப்படின்னு நினைத்தீங்க அப்படின்னா இரவு 8:20க்கு மேல பூஜையை ஆரம்பித்து விடுங்க. நீங்க கண் விழிக்கலாம். ஒரு சிலர் சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. 8ஆம் தேதி முழுவதும் சாப்பிடாமல் விரதம் இருக்கலாங்க. இந்த நாள்ல சிவன் கோவிலுக்கு சென்று ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரத்தை சொன்னாலே போதுங்க. இதனால முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த விரதத்தை நம்ம கடைபிடித்தோம் அப்படின்னா முன்ஜென்ம பாவங்கள் நீங்குங்க, நோய் நீங்கும், நம்மளோட வறுமை நிலை மாறும். வறுமை அப்படின்றதே இருக்கவே இருக்காது. நம்ம செய்யக்கூடிய பூஜைக்கு இரு மடங்கு பலனை மகா சிவராத்திரி பெற்றுக் கொடுக்கோங்க. அதனால இந்த மகா சிவராத்திரியை தவற விடாம உங்களால முடிந்த பூஜைகள் செய்யுங்க. விரதம் இருக்க முடிந்தவங்க விரதம் இருக்கலாம். கண் விழிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க 8ஆம் தேதி இரவு முழுவதும் கண் விழித்து அந்த சிவபெருமானோட நாமத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. இப்படி அந்த 8ஆம் தேதி இரவு முழுவதும் சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்பவங்களுக்கு மங்களங்கள் உண்டாகுங்க. நினைத்த காரியங்கள் வெற்றியாகும். மோட்சம் விரும்புறவங்க இந்த நாளை தவற விடாம சிவனை நினைத்து வழிபாடு செய்யுங்க. இப்படி மகா சிவராத்திரி அன்று, அதுவும் 300 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த நாள் வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து பிரதோஷமும் சிவராத்திரியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. நான் சொல்லியிருந்த இந்த பூஜைகள் எல்லாம் செய்து உங்களுக்கு தேவையான பலன்களை பெற்றுக்கொள்ள அந்த எல்லாம் வல்ல சிவபெருமானை நானும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.